ஹலோ வியூவர்ஸ், எங்கள் ஊர் வந்து ஒரு வில்லேஜ் தான். எங்கள் வீட்டை சுற்றி ஏகப்பட்ட செடி கொடி மரங்கள்னு பச்சை பசேல்னு தான் இருக்கும். எங்கள் வீட்டை சுற்றி என்னெல்லாம் செடி கொடி மரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இது வெண்பூசணி. இது பூ பூத்துருக்குது, நிறையா காயெல்லாம் கூட காய்ச்சிது. காய் ஆனால் இப்போதைக்கு இல்லை, நான் வந்து அதை கடைசியில் வீடியோவில் காட்டுறேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து சாமந்தின்னு சொல்லுவாங்க, சாமந்தி பூ பூத்துருக்குது. அடுத்து இதில் வந்து நிறையா கொடிகள் இருக்குது. இது பாவக்காய் கொடி, பாவக்காய் காய்ச்சிருக்குது. பாவக்காய் காய் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த பேஷன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. பேஷன் ஃப்ரூட்டோட கொடி வந்து ரொம்ப தாறுமாறாக விரிஞ்சு ரொம்ப நல்லா வளர்ந்துருக்குது. இது எல்லாமே ஃபுல்லாக வந்து பேஷன் ஃப்ரூட்டோட கொடி தான். இதில் வேறு என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் மாங்கன்று நிற்கிது. மாங்கன்று ரொம்ப வருஷமாக வளராமல் அப்படியே நிற்கிது. உள்ளே சப்போட்டா இருக்குது. சப்போட்டா அதுக்கு மேலே அது சுத்தம், ரொம்ப வருஷமாக அது அப்படியே நிற்கிது. பாவக்காயில் நிறைய காய் காய்ச்சிருக்குது. பாவக்காயில் நிறைய காய் பிஞ்சியமாக இருக்குது. செம்பருத்தி பூ இருக்குது. செம்பருத்தி பூ தான் நிறைய பூத்து அழகாக இருக்கும். இது எல்லாமே எங்கள் வீட்டில் உள்ளது மட்டுமே தான் நான் அந்த வீடியோவில் காட்டுறேன். இன்னும் சுற்றி தோட்டத்திலலாம் காட்டினோன்னா இன்னும் நிறையா இருக்கும். இது வந்து ட்ராகன் ஃப்ரூட்டு. ட்ராகன் ஃப்ரூட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அந்த செடி. பக்கத்துலேயே வெங்காயம், அது பக்கத்தில் இதில் ஏதோ ஒரு கொடி வளருது. இது ஏதோ பூசணி, வெண்பூசணி மாதிரி தான் தெரியுது. இது வந்து முல்லை. கிட்டத்தட்ட எங்கள் வீட்டை சுற்றி நூறு நூற்றம்பது செடிக்கு மேலே இருக்கும் குறைஞ்சது. அதுக்கப்புறமா இது பார்த்திங்கன்னா இதுவும் சாமந்தி தான். சாமந்தியில் இதில் குத்து குத்தாக பூத்துருக்கும். இது டவுனில் உள்ளவங்க வீடியோ போட்டால் நல்லா வியூஸ் போகும், அவங்க ஏதாவது சொல்லி போடுவாங்க, நமக்கு அது டீட்டெயிலாக தெரியல. இது ஒரு பூ, இது என்ன பேருன்னு தெரியல. இது ஒரு அழகு செடி தான், வீட்டில் வைப்பாங்க. இதில் வந்து இந்த செம்பருத்தி மரத்துக்கு உள்ளே போனோன்னு வைங்களேன், உள்ளே போய் காட்டுற மாதிரிங்க. இதில் வந்து ஒரு குருவி கூடு இருக்குது. குருவி கூட்டுக்குள்ளே முட்டை இருக்குது. ஆக்சுவலாக இது ரொம்ப நாளாக இருக்குது அந்த முட்டை, அது வேஸ்ட் ஆயிடுச்சின்னு நினைக்கிறேன். அதனால தான் அதை வீடியோவில் காட்டுறேன். உள்ளே ஒரு பப்பாளி கன்று நிற்கிது. உள்ளே நிறைய பப்பாளி இருக்குது. உள்ளே ஒரு கொய்யா கன்றும் நிற்கிது. வேப்பங்கன்று, நிறைய புல். இதெல்லாம் மாடி தோட்டம்னு வச்சு போட்டாங்கன்னா நிறைய வியூஸ் போகும். நமக்கு வியூஸ் போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இது மணத்தக்காளி கீரை. இது எல்லாமே இயற்கையாக வளர்கிறது நம்ம வீட்டை சுற்றி.
இது வந்து எங்கள் வீட்டுக்கு பேக் சைடில் உள்ள லெஃப்ட் சைடில் உள்ளது. அப்படியே திரும்பி பார்த்தோன்னா அந்த பக்கம் தான் கிச்சன் இருக்குது. எங்கள் வீட்டு கிச்சனு. கிச்சனுக்கு மேலே பார்த்தா ஃபுல்லாக முல்லை பூ. இது இதுவும் இப்போ கொஞ்சம் பூ பூக்கிறதுல அதிகமாக, ஆனால் ஒரு காலத்தில் ரொம்ப பூ பூத்து இருந்துச்சு. இந்த இடத்துல கரும்பு செடி ரொம்ப பெருசாக வளர்ந்துருந்தது. கரும்பு, மக்காசோளம், அதுக்கப்புறம் தெனை, இந்த காக்கா சோளம்னு சொல்லுவாங்க. நிறைய இதில் வந்து ஸ்வீட் கார்ன் அந்த மாதிரி நிறையா வளர்ந்து குத்து குத்தாக இருந்தது ஒரு டைமில். இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டாங்க, பிடுங்கி போட்டாங்க. இது வந்து இந்த பூவோட பேர் தெரியல. ரொம்ப சிகப்பு கலரில் ரொம்ப அழகாக பூக்கும் அந்த மரம் நல்லா பெருசாக வளர்ந்ததுன்னா அதோட பேர் தெரியல. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது கொய்யா கன்று சின்னதாக ஒன்று வளர்ந்துருக்குது. இது வந்து பச்சை இலைன்னு சொல்லுவாங்க, திருநீற்று பச்சை இலை அதோட உண்மையான பேர். இது வந்து ரொம்ப ஒரு மூலிகை ஒரு இது, தலைவலிக்கெலாம் நல்லாயிருக்கும். இது வந்து இலையை பறித்து வச்சா தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க. பச்சை இலைன்னா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் இங்கே ஒரு பூசணி கொடி பறக்குது, படருது. இங்கே ஒரு பூசணி கொடி படருது. இங்கே பார்த்திங்கன்னா இதில் ஃபுல்லாக உளுந்து உளுந்து சிறு பயிறு, பச்சை பயிறு, இந்த மாதிரி இதெல்லாம் எல்லாமே வந்து அது உளுந்து சம்மந்தமான அது அந்த தொட்டியில் இருக்குது. அதுக்கப்புறமா இது வந்து முல்லைக்கொடி தான். இதுதான் வந்து கீழாநெல்லி. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் கீழாநெல்லி. இது வந்து இந்த நித்திய கல்யாணி கல்யாணி செடி. அதுக்கப்புறமா இது வந்து மஞ்சள். மஞ்சள் இந்த பொங்கலுக்கு வாங்கினது அப்படியே வச்சாங்க, அது சூப்பராக வளர்ந்துட்டு நிற்கிது. இதில் வந்து வெத்தலை வெத்தலை கொடி ஒன்று வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம்னா இது வந்து பப்பாளி. பப்பாளி இதில் ஒரு பெரிய மரம் இருந்து நிறைய காய் காய்ச்சி நிறைய பழங்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் ஒரு காலத்தில். இப்போ வந்து இது ஒரே ஒரு சின்ன கன்று மட்டும் வளருது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா மருதாணி. மருதாணி கொஞ்சம் நல்லா பெரிய மரமாகவே வந்துருச்சு. சும்மா சின்னதாக வச்சது நல்லா வளர்ந்துருச்சு. இதான் எங்கள் வீட்டு கிச்சனு. கிச்சனுக்கு வாசல்லையே முயல் வச்சுருக்குறோம். முயல் வந்து நிறையா ரெண்டு குட்டி போட்டிருக்குது. இப்போ நாலு அஞ்சு குட்டி போட்டது எல்லாம் நிறையா செத்து போச்சு. இப்போ ரெண்டே ரெண்டு குட்டி மட்டும் இருக்குது. அப்புறம் அப்படியே வந்தோம்னா இது வந்து இது ஏதோ ஆக்சுவலாக மூலிகை தான். இது பேர் எனக்கு தெ சரியாக தெரியல. இது மூலிகை வளர்ந்துருக்கு ஒன்று. இது துளசி. இது வந்து தவுன்னு சொல்லுவாங்க. பனை மரத்து பனம் கிழங்கு வளர்ந்து இது மொத்தமாக வச்சுருக்காங்க. அது டைம் கிடச்சா வெட்டி சாப்பிடுவோம். அது உள்ள செம டேஸ்ட்டாக இருக்கும். தவுன்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம். இது வந்து நித்திய கல்யாணி. மறுபடியும் நித்திய கல்யாணிக்கு பக்கத்தில் இது வந்து அஞ்சு மணிக்கு பூக்கும் இந்த பூ. இது பேர் என்னன்னு தெரியல இங்கிலீஷில். எங்கள் ஊரில் அஞ்சு மாணிக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கரெக்டாக அது அஞ்சு மணிக்கு பூக்கும். அந்த உள்ளே நிற்கிது பார்த்தீங்களா, எல்லாமே அதுதான். இது வந்து வெத்தலை. வெத்தலை எங்கள் அப்பா வந்து வெத்தலை தோட்டம் போட்டிருக்கிறதுனால அங்கேருந்து வீட்டில் வைக்கிறதுக்காக ஆசைப்பட்டு கொஞ்சம் வெத்தலை கன்று எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்குறாங்க. அதுவும் சும்மா ஜம்முன்னு வளருது. இது எல்லாமே பெரிய வெத்தலை, பெரிய பெரிய இலையாக இருக்கும். கீழே துளசி பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது. இது எல்லாமே துளசி தான். இது பெரிய துளசி, பெரிய துளசி செடி ஒன்று இருக்குது. இது வந்து ரோஸு செடி. ரோஸ் செடி ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் மொட்டை வச்சுருக்குது ஏதோ. நல்லா பெரிய ஒரு ஆள் ஹைட்டு, என்னை விட ஹைட்டாக இருக்குது. அதுக்கப்புறமா இது பார்த்திங்கன்னா மருதாணி தான். இதுவும் இதுக்குள்ளேயே மருதாணியும் இருக்குது. இது ரொம்ப ஃபேமஸான ஒரு செடி. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது அடினியம்னு சொல்லுவாங்க.
அடினியம்னு சொல்லுவாங்க அது அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது சங்கு பூ. சங்கு பூ அழகாக பூத்துருக்குது. எதிர்பார்க்கல அந்த பூவை. சங்கு பூ கொடி நிறையா இருக்குது. இது கீழே மாதுளை, மாதுளை மரம். பேசிகிட்டு இருக்கும்போதே சங்கு பூவை பிடுங்கி போட்டுட்டான்னு கேட்குறாங்க.
மணிக்கு சாப்பிட்றவங்களாம்.
பேசிகிட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்கும்போதே சங்கு பூவை பிடுங்கி போட்டுட்டான்னு கேட்குறாங்க. ப்ளூ கலர் தான் நல்லாயிருக்குங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருதாணி, இது பெரிய மருதாணி.
கம்ப்ளைண்ட் வச்சு வர்றது.
இது உள்ளே நிறைய இருக்குது, நான் நல்லா டீப்பாக காட்டலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது பாவக்காய் கொடி ரெண்டு மூணு வளருது. இது என்னது?
பட்ரோஸ்.
பட்ரோஸு. சரி, அடுத்து வேறு ஒன்று ஒன்றா காட்டுங்க. அது என்னது? இது வந்து பிரியாணியில் போடுறது ரொம்ப இலையா?
பிரியாணி ரொம்ப இலை.
அடுத்து இது வந்து என்னது? இது செவ்வரளி.
செவ்வரளி.
இது வந்து துளசி, மணத்தக்காளி.
துளசி. ம் மணத்தக்காளி. ம் ம் இந்த ரோஸு, இந்த வெத்தலை கொடி.
ஆ, இந்த ரோஸு. ம் ம் வெத்தலை கொடி.
ம் துளசி தான்.
இது பேர் என்னது? துளசி. எல்லாமே துளசி. இதுக்குள்ளே இருக்குது கனகாமரமா?
கனகாமரம். ம் கனகாமரம்.
கரம் கனகாமர பூ. இது வந்து என்னது?
அது கல் கரைக்கிற செடி.
என்ன அளவு தெரியல நம்ம
இது நல்லா ஃபேமஸ் ஆயிரும்.
கல்லீரலாக. அது கல் கரைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு பித்தப்பையில் கல் இருந்தாவா
பித்தப்பையில் கல் இருந்தால் இந்த இலையில அஞ்சு இலை சாப்பிட்டா கல் கரைஞ்சி போயிடும்.
சாப்பிட்டா நல்லது. சரி ரைட், அது பேர் தெரியல, அங்கேயே வச்சுருங்க.
அந்த
இருங்க, இன்னும் நிறையா இருக்குல்ல அங்கே. இது வந்து இன்சுலின் பிளான்ட்டு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த சுகருக்கு இன்சுலின் இதில் தான் தயாரிக்கிறதா சொல்கிறாங்க. இன்சுலின் பிளான்ட்டு பக்கத்துலேயே வந்து ஸ்னேக் பிளான்ட்டு ஃபுல்லாக வந்து ஆக்சிஜன் நல்லா வரும்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஆனால் வேஸ்ட்டு, தண்டை கர்மாந்திரம். பட்ரோஸு, துளசி, இதுலேயும் நிறையா சீத்தா சீத்தா சின்ன கன்று ஒன்று வளருது.
இது செவந்தி செவந்தி.
செவ்வந்தி, எது செவ்வந்தி? இதான் சாமந்தின்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு பப்பாளி மரம் பெருசாக வளர்ந்து வந்துட்டு இருக்குது. பார்க்க பெண் பப்பாளி மாதிரி தான் இருக்குது. வெண்பூசணி ஒன்று வச்சுருக்காங்க. இதில் வந்து திராட்சை ஒன்று வளரும். இது என்ன முள்ளு முருங்கையா திராட்சையா?
இன்னும் கொஞ்ச நேரம் படுத்திருக்கணும்.
இதா
என்னன்னே தெரியலடா, தெரியல.
முள்ளு முருங்கை மாதிரி இருக்குது.
முழு முருகன்
பிடுங்கி போட்டு.
திராட்சையிலேருந்து வருதுன்னு நினைக்கிறேன்.
சரிம்மா பாப்பா.
திராட்சைன்னு சொல்லி வாங்கினது இப்படி வருது.
அது வந்து கல்யாண வீட்டில் கொடுத்தாங்கல்ல திராட்சை
திராட்சைன்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்க போல். இது மணி பிளான்ட்டு, இதுவும் இன்சுலின் பிளான்ட்டு.
மணி பிளான்ட்டு. வெள்ளை ரோஸு.
வெள்ளை ரோஸு குத்து குத்தாக பூத்துருக்குது. மேலே மேலேயும் நிறையா சாமந்தி. இது என்ன முல்லைப்பூவா பிச்சி பூவா?
முல்லை.
முல்லைப்பூ.
மல்லி.
மல்லி, இது மல்லி.
ம் ம்
மல்லி அங்கேருந்து காஞ்சி போயிட்டோ, அங்கே கொஞ்சம் இருந்தது காஞ்சி போயிட்டு.
லட்சத்தை கழுவிட்டு
நம்ம தோட்டத்தில் உள்ள நம்ம வீட்டில் உள்ள பப்பாளி பழம் மரம் எங்கே இருக்குன்னா அங்கே இருக்குது.
உனக்கு யார்கிட்ட சொல்கிறாங்க?
யார் யார்கிட்ட சொல்கிறானா? இங்கே ஒரு பெரிய சீத்தா மரம் நிற்கிது பக்கத்தில். இது வந்து இது என்ன இலைன்னு தெரில. இதில் தண்ணி பட்டால் தண்ணியே இதாகாது, ஒட்டாது இலையில. இங்கே ஒரு செம்பருத்தி பூ, சீத்தா மரம். இது வந்து இந்தியன் பாதாம்னு சொல்லுவாங்க அந்த மரம். இதில் ஃபுல்லாக அங்கே வந்து வெளியே நிறைய அஞ்சு மணிக்குன்னு சொல்லுவாங்க, அஞ்சு மணிக்கு பூக்கும் அந்த பூ தான் நிறையா இருக்கும். இது பச்சை இலை, திருநீற்று பச்சை இலைன்னு சொல்லுவாங்க. அது எக்கச்சக்கமாக இருக்குது எங்கள் வீட்டை சுற்றி. இதான் இன்னொரு இந்தியன் பாதாமு. அங்கே ஒரு ஈச்ச மரம் நிற்கிது. ஈச்ச மரம், பப்பாளி மரம் பெருசு. அதில் கருந்துளசி ஒன்று இருக்குது, நார்மல் துளசி இருக்குது. துளசிலே ரெண்டு இருக்குது அங்கே, ரெண்டு வகையான துளசி. அங்கே புடலங்காய் கொடி ஒன்று இருக்குது. சீத்தா மரம், பப்பாளி மரம், வேப்ப மரம், புடலங்காய் கொடி, நிறைய கீரைகள், நிறைய கீரைகள், குப்பைமேனி கீரை, அரைக்கீரை, சிறுகீரைன்னு நிறைய கீரை வகைகள், புல்லுகள்லாம் அந்த பக்கம் இருக்குது. இதில் துளசி கீரையில் ரெண்டு வகையான துளசி. இதில் கத்தாழை, கத்தாழைக்கும் பஞ்சமே இருக்காது நம்ம வீட்டில். கத்தாழையும் ஏகப்பட்ட கத்தாழை இருக்குது இங்கே. ஸ்னேக் பிளான்ட்டு, கத்தாழை, அந்த அதேமாதிரி இந்த நித்திய கல்யாணியும் நிறையா இருக்கும் நம்ம வீட்டை சுற்றி. Okay viewers, thank you for வாட்சிங்.